வணக்கம். எனது பெயர் முனைவர் ஆ. சக்திரம்யா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, முதுகலை சுயநிதி பிரிவு, வேளாளர் மகளிர் கல்லூரி. நான் தற்பொழுது இந்திய இலக்கியங்கள் என்ற தலைப்பில் இப்பாடப்பகுதியை விளக்கம் செய்ய உள்ளேன். இலக்கியம் என்பது வாழ்வியலின் அறம் மற்றும் நற்பண்புகளை சுட்டிக்காட்டுவது. நம் வாழ்வின் பல சூழ்நிலைகளில் வழிகாட்டும் விதமாகவும் அமைய வேண்டும். தமிழ் மொழியில் இவ்வாறான இலக்கியங்கள் பல உண்டு. ஒவ்வொரு இலக்கியமும் ஒரு பெரும் அறச்சிந்தனை பெட்டகம். பற்பல அறச்சிந்தனைகள் நிறைந்திருக்கும். மேலும் இலக்கியம் என்பது மனித வாழ்வின் இலக்கினை இயம்புவதாகவும் அதனோடு உணர்ந்து பொருள் சேர்ந்து வருவதாகவும் காணப்படுகிறது. இலக்கு என்ன, அதற்கான வழிவகைகள் என்ன, இதனை எடுத்துக்காட்டுவதாக இலக்கியம் காணப்படுகிறது. நமது சங்க இலக்கியம் முதல் கொண்டு பக்தி இலக்கியம் வரை அனைத்து இலக்கியங்களும் நமது வாழ்க்கைக்கான பொருள்களை உணர்த்துவதாகவே அமைந்துள்ளன. சிறுபாணாற்று படையினை சொல்லலாம். பக்தி இலக்கியங்களில் செயலும் இதுவே. இறைவனை அல்லது பிறப்பற்ற பேரன்பு நிலையை இலக்காக கொண்டு நகர்த்துவதும் இலக்கியங்களின் நோக்கமாகும். மொத்தத்தில் இலக்கியங்கள் நம்மை நல்வழியில் செலுத்த பயன்படுகின்றன. இதில் இந்திய இலக்கியம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்திய துணைக்கண்டத்திலும் இதற்கு பிறகு இந்திய குடியரசில் உருவாக்கப்பட்ட இலக்கியங்களை குறிக்கிறது. இந்திய குடியரசில் இருபத்தி ரெண்டு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் உள்ளன. ஆரம்ப காலத்தில் இந்திய இலக்கியங்கள் வாய்மொழியாகவே கடந்து வந்துள்ளன. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இருநூறு காலகட்டத்தில் ரக் ரிக்வேதம் வாயிலாக சமஸ்கிருத இலக்கியம் வாய்மொழி இலக்கியமாக துவங்கியுள்ளது. இது கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரத்தி இருநூறாவது காலகட்டத்தின் இலக்கியங்களின் தொகுப்பாகும். சமஸ்கிருத இதிகாசங்களான இராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகியவை பின்னர் குறியிடப்பட்டு கிமு இரண்டாம் மில்லினியத்தில் இறுதியில் தோன்றின. கிமு முதல் மில்லினியத்தின் முதல் சில நூற்றாண்டுகளில் பாரம்பரிய சமஸ்கிருத இலக்கியம், பாலி நியதி மற்றும் தமிழ் சங்க இலக்கியம் போன்றவை வேகமாக வளர்ந்தது. இலக்கியத்திற்கு வழங்கப்படும் விருதுகள் மிக உயர்ந்தவை. அவற்றில் சாகித்ய அகாதமி விருது, ஞானபீட விருது, சரஸ்வதி அம்மாள் இலக்கிய விருது போன்றவை குறிப்பிடத்தக்கன. தொன்மையான இந்திய மொழிகளின் இலக்கியங்களாக வேத இலக்கியம், சமஸ்கிருத வீர காவியம், வியாசர் எழுதிய மகாபாரதம், இராமாயணம் வால்மீகியினுடையது இவை தொன்மை இந்திய இலக்கியங்களாக காணப்படுகின்றன. தொன்மை இலக்கியத்தில் காளிதாசனின் ரகுவம்சமும் பாணினியின் அஷ்டாத்தியாயி என்ற நூலும் அடங்கியுள்ளன.
பிராகிருத இலக்கியம் பாலி இலக்கியங்களில் சைன பிராகிருதம், பாலி, காந்தாரி, மகாராஷ்டிரி மற்றும் சௌரசேனி போன்றவை மிகவும் குறிப்பிடத்தக்க பிராகிருத மொழிகளாகும். கௌதம புத்தரின் போதனைகளையும் தத்துவங்களையும் நேரடியாக பாலி மொழியில் கொண்டுள்ளது சுத்தபிடகம். அபிதர்ம படைப்புகள், கவிதைகள், துறவற ஒழுக்கம் பற்றிய படைப்புகள் மற்றும் ஜாதக கதைகள் நியமன பாலி இலக்கிய இலக்கியத்தில் படைக்கப்பட்டவை. தமிழ் இலக்கியம் குறைந்தது இரண்டாயிரம் வட வருடங்கள் இலக்கிய வளமும் தொடர்ச்சியும் கொண்ட ஒரு மொழியாகும். எனினும் தமிழ் இலக்கியங்களில் பெரும்பாலானவை இன்பியல் இலக்கியங்களாக காணப்படுகின்றன. இலக்கிய வளர்ச்சி அரசர்களையும் குறுநில மன்னர்களையும் சுற்றி வந்ததால் ஏற்பட்டிருக்கலாம். அதன் விளைவாக இலக்கியம் என்ற சொல் தமிழில் இன்பியல் இலக்கியத்தையே பெரும்பாலும் குறித்து நிற்கின்றது. சிறுகதை, நாவல், கவிதை, நாடகம் ஆகிய எழுத்துக்கலை வடிவங்களே இன்று தமிழ் இலக்கியம் என பொதுவாக கருதப்படுகிறது. தொல் பழங்காலத்தில் அக்கால பாண்டிய அரசர்களின் ஆதரவில் ஒன்றுக்கு பின் ஒன்றாக மூன்று தமிழ்ச் சங்கங்கள் தோன்றி தமிழ் ஆராய்ந்ததாகவும் அக்காலத்தில் தமிழ் இலக்கியங்கள் பல இயற்றப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் இம்மூன்று சங்கங்களும் இலக்கியங்களில் கடைச்சங்க நூல்களில் மட்டுமே தற்போது கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னிரண்டு சங்கங்களையும் சேர்ந்த நூல்கள் அக்காலங்களில் ஏற்பட்ட கடல்கோள்களின் போது நாட்டின் பெரும் பகுதியுடன் சேர்ந்து அழிந்து போனதாக கருதப்படுகிறது. கன்னட இலக்கியம். கன்னட மொழியில் எழுதப்பட்ட இலக்கியம் கன்னட இலக்கியமாகும். முதலாம் நூற்றாண்டில் இருந்தே கன்னட கல்வெட்டுகள் உள்ளன. எனினும் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே இலக்கியங்கள் இன்று கிடைக்கப்பெறுகின்றன. கன்னட இலக்கியங்கள் கால வரிசையாக பின்வருமாறு பிரிக்கப்படுகின்றன. கன்னட இலக்கியத்தின் முதல் பெரும் படைப்பாக ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுந்த கவிராச மார்க்கம் கருதப்படுகிறது. இந்நூல் கவிதையியல் பற்றியது. பத்தாம் நூற்றாண்டில் என் சிறுகதை தொகுப்பு நூல் எழுந்தது. இந்த நூல் சமண சமய கருத்துக்களை எடுத்துரைத்தது. இக்காலத்தில் பம்பா, ரன்னா போன்ற கன்னட மகாகவிகள் எழுதினார். இதனால் கன்னட இலக்கியத்தின் பொற்காலம் என்றும் இது குறிப்பிடப்படுவதுண்டு. இக்காலத்தில் சமண சமயம் சிறப்புற்று இருந்தது. கன்னட இலக்கியத்தின் இடைக்காலம் பழங்கால கன்னட இலக்கியம், இடைக்கால கன்னட இலக்கியம், தற்கால கன்னட இலக்கியம். இதில் இடைக்காலத்தில் போசள பேரரசு எழுச்சியுடன் சமணம் வீழ்ச்சியடைந்தது. வீரசைவம் உயர்நிலை பெற்றது. இக்காலத்தில் எழுந்த இலக்கியங்கள் வீர சைவ சாகித்யா என்று குறிப்பிடுவர். ஆயிரத்தி முந்நூறுகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரை விசயநகர கர்நாடகம் விசயநகர பேரரசின் ஆட்சிக்கு உட்பட்டது. இவர்களின் ஆதரவில் வைணவ சமயமும் கன்னட வைணவ இலக்கியமும் வளர்ச்சி பெற்றன. விசயநகர வீழ்ச்சிக்கு பின்பு மைசூர் அரசு மற்றும் கேளடி நாயக்கர்கள் ஆகியோர் கர்நாடகத்தை ஆட்சி செய்தனர். இவர்களின் ஆட்சியின் கீழும் பல கன்னட இலக்கியங்கள் படைக்கப்பெற்றன.
தற்கால கன்னட இலக்கியங்களில் மும்மடி கிருஷ்ணராயர் பெரிய கலா போஷகர். அவர் சிறப்பான இலக்கிய கர்த்தா. அவர் பெயரால் உள்ள கன்னட நூல்கள் பல உரைநடையில் அமைந்துள்ளன. கன்னட இலக்கியத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகாலம் உரைநடை தலைதூக்கவே இல்லை. கன்னட இலக்கியம் குறுகிய தன்மை வாய்ந்ததாகிவிட்டது. அதை முன்னின்று உருவாக்கியவர் ஒரு மைசூர் மன்னர். பொற்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகு கன்னட இலக்கியத்தில் பொற்காலம் உதயமாயிற்று. அருள் பெற்ற இளம் கவிஞர்கள் கவர்ச்சிகரமாக கவிதைகளை இயற்றினர். அவர்களது பாடல்களில் காட்டு மண்ணின் நறுமணம் கமழ்ந்தது நாட்டுக் கவிதை. வீரப்பாடல், தத்துவ பாடல், இசை நாடகங்கள் அருள் வடிவம் பெற்றன. தெலுங்கு இலக்கியம் அல்லது தெலுங்கு சாகித்தியம் என்பது தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட படைப்புகள். இது கவிதைகள், நாவல்கள், சிறுகதைகள், நாடகங்கள் மற்றும் புராணங்களை கொண்டுள்ளது. ஆயிரத்தி ஐநூறு முதல் நூறு கிபி கிமு காலத்தில் திராவிட மொழியிலிருந்து தெலுங்கு மொழி பிரிந்திருக்கலாம். தமிழ் மொழியில் தோன்றிய இலக்கிய செயல்பாடுகள் பின்னர் தெலுங்கு மொழியில் பாரஜி, கோலமி, நாயகி மற்றும் கடாபா மொழிகள் ஆகியவற்றோடு வளர்ந்திருக்கிறது. இதற்கான ஆதாரங்கள்: ஆரம்ப எழுத்தாளர்கள் பற்றிய தகவல்களுக்கு பல்வேறு ஆதாரங்கள் உள்ளன. இவற்றுள் இவர்களுடைய கவிதைகள் பற்றிய முன்னுரைகள் உள்ளன. இது வழக்கமாக சமஸ்கிருத மொழியில் இருப்பதென போல எழுத்தாளர், புத்தகம் அர்ப்பணிக்கப்பட்ட அரசரின் வரலாறு, இந்த அரசர் வெளியிட்ட புத்தகங்களின் கால வரிசை பட்டியல் போன்றவைகள் உள்ளது. கூடுதலாக கல்வெட்டுகளில் காணப்படும் வரலாற்று தகவல்கள் கிடைக்கின்றன. பல இலக்கண நூல்கள் மற்றும் புராண கதைகள் வழங்கும் விளக்கங்கள் ஆகியவை இவற்றில் உள்ளன. மேலும் கவிஞர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறையின் மரபுகள் ஆகிய தகவல்களும் கிடைக்கின்றன. மலையாள இலக்கியங்கள் திராவிட மொழிகளுள் ஒன்றான மலையாளம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அல்லது பத்தாம் நூற்றாண்டு வாக்கில்தான் தனியொரு மொழியாக வளர்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழ் மொழியின் கிளை மொழியாக இருந்ததாக மொழி அறிஞர்களால் கூறப்படும் மலையாளமானது காலப்போக்கில் புதிய உருவங்கள் மற்றும் மாற்றங்களையும் பெற்று தனக்கென மொழியுலகில் பெருமையுடையதாக விளங்குகிறது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி செய்த வீர ரவிவர்மாவினால் எழுதப்பட்ட மலையாளத்தின் முதல் இலக்கியமான ராமசரிதம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் வெளிவந்தது. இதில் தமிழ் மொழியின் செல்வாக்கு மிகுந்துள்ளது. தமிழ் மொழியோடு மட்டுமல்லாது சமஸ்கிருத மொழியின் ஆளுமையையும் மலையாள இலக்கியங்களில் காண முடியும். மலையாள இலக்கியங்கள் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்தில் எழுதப்பட்ட உன்னுநிலி சந்தேசம் இந்நூல் நாடு, நகரம், இயற்கை காட்சிகளை வர்ணித்து கூறும் தூது நூல் ஆகும். கண்ணேசன் பாட்டுக்கள் பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய குறிப்பிடத்தக்க இலக்கியங்கள். மேலும் மலையாள மொழியில் திருப்புமுனையாக கருதப்படும் முக்கியமான நூல் கிருஷ்ணகாதை. செருசேரி நம்பூதிரியால் எழுதப்பட்ட நூல் மலையாள மொழியின் வளத்தை எளிமையாகவும் இனிய இனிமையாகவும் எடுத்து காட்டுகிறது. கிருஷ்ணகாதை எவ்வித மொழி கலப்பும் இன்றி மலையாள தனித்தன்மையுடன் விளங்கியதாகும்.
இதுவரை இந்திய இலக்கியங்களின் தன்மைகளையும் அதனுடைய பொருள்களையும் உணர்ந்திருக்கிறோம். நன்றி.